திருத்தணி முருகன் கோவிலின் தல வரலாறு. சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் சினம் தணிந்து வள்ளி மற்றும் தெய்வயானையுடன் சாந்தமாக அமர்ந்த தலமாகும். இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக கருதப்படுகிறது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவனது ஆணவம் அடங்கியதும் சினம் தணிந்து சாந்தமான இடமாக திருத்தணி கருதப்படுகிறது. இத்தலம் தணிகை என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது சினம் தணிந்த இடம். பின்னர் அது மருவி திருத்தணி ஆனது. திருத்தணி முருகன் கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படுகிறது. இக்கோவில் அமைந்துள்ள மலை முருகனின் திருமணத்திற்கு பின் வள்ளியை காண சென்றபோது வேடர்களுடன் நடந்த விளையாட்டால் ஏற்பட்ட கோபத்தை தணித்த இடமாகவும் கருதப்படுகிறது. தேவர்களின் துயரம் நீங்கியதும் முனிவர்களின் காமம், வெகுளி, மயக்கம் போன்ற பகைகள் தணிந்ததும் அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை போன்றவற்றை நீக்கியதும் இந்த தலத்தில்தான் என்று நம்பப்படுகிறது. முருகன் இந்த மலையில் கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். திருத்தணி முருகன் கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. மற்ற கோயில்களில் இருப்பது போல இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் ஸ்தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது. திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி, சந்தர்ப்பவசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தாள். பருவமடைந்து வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவமெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக்கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பகுதியில் விநாயகர் வள்ளியை அமர்ந்திருக்கும் சந்நிதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்மாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது. கோவிலின் அமைப்பு வருடத்தில் 365 நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிகள் கொண்டதாக இக்கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள உற்சவர் சன்னதி 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. அதுவும் முருகன் நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம். சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்டதன் அடையாளமாக இஸ்தலத்தில் மூலவரின் நெஞ்சில் பள்ளி பள்ளிம் என்றது துவாரம் இப்போதும் உள்ளது. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலையில் உள்ளது. மூலவர் சன்னதியில் மேல் உள்ள விமானம் 6 தளங்களை கொண்டுள்ளது. இத்தலத்திற்கு குன்று தோராடல் என்று பெயர். புஷ்பாஞ்சலி. முருகன் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்களில் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடப்பதில்லை. அன்று முருகனை குளிர்விக்க 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வர். முருகனின் அருளை பெற வேண்டி கந்தசஷ்டி விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கஜவள்ளி. இங்குள்ள கஜவள்ளி வள்ளியும் தெய்வயானையும் இணைந்த ஹம்சமாக அருள்பாலிக்கிறாள். வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறார்கள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவள்ளியின் கிளிவாகன பவனி நடக்கும்.
சந்தன பிரசாதம். முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே சாத்தப்படும். இதில் சிறிதளவு நீரில் கரைத்து குடித்தால் நோய் தீரும். விழா காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும். ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கிருத்திகை அன்று கல்ஹார் புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. 3 நாள் நடக்கும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வார். இந்நாளில் மலர்காவடி எடுத்து முருகனை வழிபடுவோர் நினைத்தது நிறைவேறும். ஆடிக்கிருத்திகை அன்று தெப்பத் திருவிழா நடக்கும். கடைசியாக விநாயகர் தரிசனம். அனைத்து கோவில்களிலும் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபடுவது வழக்கம். ஆனால் இந்த தலத்தில் ஆபத்சகாய விநாயகரை கடைசியாகத்தான் வணங்கும் வழக்கமாக உள்ளது. வேறு எங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியும் இங்கு உள்ளது. வெந்நீர் அபிஷேகம். மூலஸ்தானத்திற்கு பின்புறம் உள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அக்ஷரமாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகன்தான் வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளி இருந்தார் என சொல்லப்படுகிறது. இவருக்கு மார்கழி திருவாதிரையில் வெந்நீரால் அபிஷேகம் நடக்கிறது. குளிர்காலம் என்பதால் முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடத்தப்படுகிறதாம். புத்தாண்டில் படி பூஜை. புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் 365 படிகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரமேற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் 1008 பால்குட அபிஷேகமும் நடக்கிறது. 4 நாய்களுடன் பைரவரும் இந்த தலத்தில் காட்சி தருகிறார். இந்த தலத்தில் 4 நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமும் 3 நாய்கள் பீடத்தை சுற்றியும் உள்ளன. இவை 4 வேதங்களாக கருதப்படுகின்றன. இவற்றை வழிபட்டால் கல்வியில் புலமை பெற முடியும். 2 திருக்கல்யாணம். சித்திரை பிரம்மோற்சவத்தில் தெய்வானை திருமணமும் மாசியில் வள்ளி திருமணமும் நடக்கிறது. பள்ளியறை பூஜையின் போது ஒரு நாள் தெய்வயானையும் ஒரு நாள் வள்ளியும் முருகனுடன் அருள் செய்கின்றார்கள். விழாக்கள். மாசி பெரு திருவிழா, வள்ளி திருக்கல்யாணம் 10 நாட்கள் நடைபெறுகிறது. சித்திரை பெருத்திருவிழா, தெய்வானை உற்சவம் 10 நாட்கள் நடக்கிறது.
ஆடிக்கிருத்திகை நாளில் 10 லட்சம் காவடிகள் எடுத்து வருவது பிரம்மாண்டமாக இருக்கும். கிருத்திகை, தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் பக்தர்கள் அதிக அளவில் திரண்டு வழிபடுவர். பிரார்த்தனை: திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் பெற இந்த தல முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தல முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட குழப்பங்களும் கோபமும் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் மொட்டை போடுதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தனக்காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் ஆகியவை செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். திருமணத்தடை உள்ளவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கின்றனர். இந்த கோவில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கோல் தொடர்ந்து திறந்திருக்கும். அரக்கோணத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னையின் வடமேற்கே 84 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. இது தொண்டை நாடு என்ற பகுதியில் உள்ளது. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனோடு போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொண்ட வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணிகை. தேவர்கள் பயம் நீங்கிய இடம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.